ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்னையெல்லாம் வந்து நீங்கள்லாம் வந்து எதுக்காக வந்து இது பண்ணுறீங்க செய்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி எங்கள் மாமா கேட்டார். நான் சொன்னேன், இல்லை மாமா, நீங்கள் வந்து எனக்காக வந்து நீங்கள் சொல்கிறீங்க எல்லாம் புரியுது. ஆனால் வந்து என்னால் ஒரு சில இதில் வந்து எனக்கு அவங்கக்கிட்ட என்ன விஷயங்கிறத சொல்ல முடியலை அப்படின்னோடனே, ஏன் இப்படியெல்லாம் சொல்கிற, அவங்கக்கிட்ட சொல்ல முடியலைன்னா நீயாவே வந்து இது பண்ணிக்க வேண்டாம். நான் வந்து இதுக்கு அடுத்தது வந்து எந்த விதத்துலேயுமே நான் வந்து காரணம் இல்லை, காரணம் இல்லாமல் நம்ம ஒரு விஷயத்த வந்து எதுக்கும் சொல்கிறதுக்கான அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, அம்மா அதெல்லாம் சொல்கிறீங்க, நம்மளுக்கு இதுக்கு அடுத்தது வந்து ஒரு சில இதில் வந்து நம்ம எந்த நேரத்துலையுமே எதையுமே வந்து அடுத்தடுத்த கட்டத்தில் வந்து நம்ம கொண்டுட்டு போகணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் கொண்டுட்டு போவோம் கொண்டுட்டு போவோம், இப்போதைக்கு எதுவுமே வந்து என்கிட்ட வந்து சில இது வந்து இது பண்ணாமல் இருக்கிறப்போ அவங்களையெல்லாம் நம்ம வந்து முக்கியத்துவமாக நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அவங்க வந்து நம்மள அந்த அளவுக்கு முக்கியத்துவமாக நினைக்கல அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே. எனக்கு இதுக்கு மேலே எதுக்கெடுத்தாலுமே வந்து ஒரு காரணத்தை நம்ம வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கான காரணம் எதையுமே வந்து நம்ம சொல்கிறதுக்கான இதுங்கிறது பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான். அடுத்தடுத்த இதில் நம்ம வந்து எல்லாமே சரி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம போக போக நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், ஏன்னா அவங்கள பற்றி எனக்கு எல்லாமே தெரியும், தெரியாமல் இல்லை, அவங்க எந்த நேரத்தில் எப்படி நடந்துக்குவாங்க என்னங்கிறது எல்லாமே எனக்கு புரியுது அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, நம்மளால் வந்து எதையும் வந்து இதுக்கு மேலே வந்து நம்ம சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க, என்ன தோணுதோ அதை நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிகிட்டு இருந்தேன். அதுக்கு உடனே வந்து எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நீ எப்போதுமே இப்படி தான் பேசுகிற, ஏன்னா ஒருத்தர் வேணும் விளையணும் நீ பேச மாட்டேங்கிற, எதையுமே வந்து அவங்களுக்கு வே நம்மளோட ஒரு விஷயத்த வந்து அவங்கக்கிட்ட நம்ம சொல்லணும் அப்படின்னா அதில் நம்மளுக்கு எந்த இதையுமே வந்து நம்ம மாற்றிக்கணுங்கிற அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் நீ சொல்கிற அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, நான் எதுவும் சொல்லலை, நான் சொன்னேன்னா உங்களுக்கு அதில் வந்து கோவம் வருது, அதுக்காக நான் எவ்வளோ என் மேலே என்ன நியாயம் இருக்குங்கிறது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளுக்கு நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டான விஷயந்தான்ப்பா, நான் இல்லைங்கல, என்னால் எந்த விதத்துலேயுமே வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து கரெக்டான ஒரு இதை வந்து நம்ம நோக்கி போகிறதுக்கான காரணங்கிறது என்ன ஏதுங்கிறது தெரியும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் நீங்கள் சொல்கிறீங்க, இருந்தாலும் அதுக்கு அடுத்தது எனக்கு வந்து எந்த இதுக்குமே வந்து இனிமேல் யாரையும் நான் வந்து காரணம் சொல்லிக்கிட்டோ இல்லை அடுத்தடுத்த இதில் நான் நோக்கி போயிட்டுருக்கிறதுக்கோ நான் விஷயங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, சரி சரி விடு விடு, எதையுமே வந்து இனிமேல் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அதெல்லாம் வந்து நம்ம வேண்டான்னு நம்ம ஏன் நினைக்கிறோம் அப்படின்னா, வேண்டான்லாம் நினைக்கல. அடுத்த இதில் நீங்கள் வந்து வேணும் வேண்டான்னு நீங்கள் தான் வந்து இது பண்ணுறதுக்கான இதுங்கிறது அப்படின்னோடனே, அம்மா அதெல்லாம் நான் சொல்லிட்டு இல்லைப்பா, அவங்கவுங்களுக்கு புரியும், அவங்கவுங்க விஷயத்தில் அவங்கவுங்க கரெக்டாக இருக்கிறப்ப அதெல்லாமே வந்து அவங்களுக்கெல்லாம் புரியறதுக்கான காரணங்கள்லாம் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். நம்ம எதுவும் சொல்ல வேண்டியங்கிற அவசியம் கிடையாது அவங்களுக்கெல்லாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க.